எங்கட சமூகத்துல எல்லாமே மௌனம் காக்கி இருக்கிறாங்க. தனவந்தர்கள் மௌனம், உலமாக்கள் மௌனம், புத்திஜீவிகள் மௌனம். எங்கட நாட்டை அழிச்சதே புத்திஜீவி. கோவிட் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டுச்சு, எங்களுக்கு சொல்யூஷன் இல்லை. 5 வருஷம் ஆகுது. திகனையில அடிபட்டோம், அடிபட்டோம், 5 வருஷமாவது சொல்யூஷன் இல்லை. அலுத்கமையில ஆரம்பிச்சாங்க அடி, ஒரு அலுத்கம் மட்டும்தான். இதே காதினல் இருந்திருந்தா விட்டுருப்பாரா? இப்ப கூட விடுறாரா? இல்ல. மற்ற சமூகங்கள், பௌத்த சமூகம் எடுத்துருங்க, விடுறாங்களா? இல்ல. ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டவானம் நீங்க போட்டு 90 நாள் டியோ அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. இன்னொரு நல்ல விஷயம் செஞ்ச ஒரு மனிதர் ஷிராஸ் நூர்தீன், சட்டத்தரணி ஷிராஸ் நூர்தீன். நான் ஷிராஸ் யூனுஸ், அவர் ஷிராஸ் நூர்தீன். அவரோட லீடர்ஷிப்ல பாத்திய மாவட்ட பள்ளியுடைய விஷயம் இருந்துச்சு. யூடியோட கேஸ் ஒன்று இருந்துச்சு. யூடிஏ அந்த கேஸ் வாபஸ் வாங்கி பெரிய ஒரு வெற்றி ஒன்று எங்களோட முஸ்லிம் சமூகத்துக்கு பெற்று கொடுத்தாரு. அவரும் அவரோட டீமும். அவங்களுக்கு அல்லாஹ் தாலா கூலி கொடுக்கணும். ஏன் நான் இதை சொல்றேன்னா, அந்த மாதிரி வேலை செய்கிற ஆட்களையும் நாங்கள் வந்து அந்த மாதிரி கௌரவிக்கணும். இது கட்டாயமாக தேவை. அவங்க கௌரவத்துக்கு செய்யல, முஸ்லிம் சமூகத்தை காப்பாற்ற செஞ்சாங்க. நாங்கள் கோவிட் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டுச்சு, எங்களுக்கு சொல்யூஷன் இல்லை. 5 வருஷம் ஆகுது. திகனையில அடிபட்டோம், அடிபட்டோம், 5 வருஷமாவது சொல்யூஷன் இல்லை. அலுத்கமையில ஆரம்பிச்சாங்க அடி, ஒரு அலுத்கம் மட்டும்தான். அது ஏதோ கொஞ்சம் செஞ்சிட்டாங்க, கொஞ்சம் செய்யல, ஏதோ பிரச்சனை. திகனையில தான் ஒன்றும் செய்யல. இப்ப அந்த கட்சியிட ஆட்கள் இந்த கட்சியிட ஆட்கள் என்று செஞ்சு பேசவாங்க. இன்சிடென்ட் நடந்துச்சு, அரசியல் ரீதியாவோ இல்லையோ இன்சிடென்ட் நடந்துச்சு. ஆனா எங்களுக்கு அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கல. இந்த அரசாங்கம் வந்திருக்கு. நான் அரசியல் பேசல, அரசியல் வேறையா நான் பேச அதுக்கு டீட்டெயில் இருக்கு. நடக்கிற ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டவானம் நீங்க போட்டு 90 நாள் டியோ அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. அப்படித்தான் அவங்க முதல்ல சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஸ்டேட்மெண்ட் வருது, இல்லை இவர் வந்து வேற ஒரு அசம்பாவிதத்துல இருந்திருப்பார், ஏதோ எங்களுக்கு அவங்களோட ஸ்டேட்மெண்ட் நாங்கள் நம்பணும், வேற வழி இல்லையே. ஆனால் எங்களோட தன்மானத்தை, எங்களோட முயற்சிகளை நாங்கள் விடக்கூடாது. நான் பலஸ்தீனை பற்றி பேச வரல, ஸ்டிக்கர் ஒட்டுற பற்றியும் பேச வரல, கொடி பிடிக்கிற பற்றியும் பேச வரல. இதை தெளிவாக நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க. எங்களோட சமூகம் எங்கே நிற்கிது, நாங்கள் எவ்வளோ கீழே போயிட்டோம், எங்களை எவ்வளோ அடிமைத்தனத்துக்கு ஆக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன். இதை தயவு செய்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. இது கட்டாயமாக குரல் கொடுங்க. எல்லா மந்திரிமார்கள், அரசாங்கத்தில் இருக்கிற மந்திரிமார்களோ எதிர்கட்சியில் இருக்கிற அரசியல் ரீதியாக, அரசியலுக்கு அப்பால போயிட்டு நீங்கள் இதை பற்றி ஹைலைட் பண்ணுங்க, பார்லிமெண்ட்ல கதைங்க. இதை பற்றி நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட பார்லிமெண்ட்ல இருந்து நான் பார்த்ததில்லை. இதுக்கு சொல்யூஷன் தேவை. இதே விஷயங்கள் 2009 வெள்ளிமொழி வாய்க்கால் உடைய ஆட்கள் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லி தமிழ் சகோதரர்கள் இன்னே முட்டும் every year, every time, every parliament, diaspora எடுத்துருங்க, கனடா பார்லிமெண்ட், யூகே பார்லிமெண்ட், அங்கே பார்லிமெண்ட், இங்கே பார்லிமெண்ட், எல்லாத்துலேயும் பேசுகிறாங்க. இலங்கையில் எவ்வளோ பேர் கத்துறாங்க. ஆனால் நாங்கள் இலங்கை உள்ள முஸ்லீம்களாகி எங்களோட சரித்திரத்தை மாற்றின 1000 வருடங்கள் இந்த நாட்டில் இருக்கிறோம். ஆனால் எங்களை எரிச்சதுக்கு ஏதோ போகிறோம், நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம், இது பண்ணுறோம், அது அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயங்கள். நாங்கள் டிசிஷன் மேக்கிங் செக்ஷன்லேயே இல்லை இந்த நாட்டில். கவலைக்குரியமான நிலைமை. ரெண்டாவது பிரஜை நாங்கள். அடிமைத்தனத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்கன்னா நீங்களும் பண்ணுங்க, என்னால் என்ன அதை அக்செப்ட் பண்ண முடியாது. நான் அடிமைத்தனத்துக்கு அக்செப்ட் பண்ண மாட்டேன், அடிமைத்தனத்துக்கு நான் இருக்க மாட்டேன். இதுக்கு மந்திரிமார்கள் நீங்க உங்களோட கட்சிகள்ல அப்பால் போயிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. சிவிலியனா ஒரு ஸ்ரீலங்கன் முஸ்லிமா நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதுக்கு தேவையான வீடியோஸ் போடுங்க. அதே மாதிரி சிவில் சொசைட்டி ஆட்கள் நீங்களும் இது பத்தி வீடியோஸ் போடுங்க. ஏன் இந்த கிரிமேஷன் கமிட்டி செய்ய போற இந்த செஞ்ச ஒரு பெரிய ஒரு விஷயம், அது நல்ல விஷயம் ஒன்று. ஆனா இது இன்னமும் எக்ஸ்பேண்ட் ஆகணும். அவங்களுக்கு அல்லாஹ் தாலா கூலி கொடுக்கணும், இதுக்கு மேலே கூலி கொடுக்கணும் என்றால் இது கட்டாயமா இது தெளிவு இருக்கணும். இதுல அரசியல் நோக்கங்கள் ஒரு நாளும் நீங்க வைக்க வானம். ஏன் எங்களையே போட்டு நொறுக்கி இருக்கிறாங்க, எங்களையே போட்டு இஸ்ராயல் யூதர் இல்லாம நான் ஜயனிஸ்ட் இஸ்ராயல்னு சொல்லுவேன். அவங்களே பச்சை பச்சா நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 70,000 80,000 பேரை கொல்லப்பட்டிருக்காங்க. 1 லட்சம் பேரும் ஆகலாம், கணக்கில்லை. 15,000 20,000 பேர் பில்டிங்கள்ல உள்ளுக்கு இருக்கிறாங்க. அவனோலேன்னு சொன்னா பரவாயில்ல, அவனோலே அந்த ஜயனிஸ்ட் ஆட்களே அடக்கம் செய்ய விட்டது முஸ்லிம்களோட கோவிட் ஜனாசாக்கள். ஆனா எங்கட நாட்டுல இதுகள் ரொம்ப கவலையா இருக்கிற ஒரு விஷயம் என்னென்றால், நாங்க இதை பத்தி பேசிட்டு மௌனம் காக்கி இருக்கிறது தான் பிரச்சனை. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, இதுக்கு பிறகு வர பிள்ளைகளுக்கு இது நாங்க வீடியோ போடுறோம், ஆடியோ போடுறோம், ரெக்கார்ட் பண்றோம், என்ன சோஷியல் மீடியாக்கள்ல நீங்க கட்டாயமா போடணும். போட்டுட்டு இது கட்டாயமா போட்டுட்டு ரெக்கார்டா வைங்க, ஆன் ரெக்கார்ட். நாளைக்கு நாங்க இருக்கிறோமோ இல்லையோ இந்த விஷயங்கள் மக்கள் மத்தியில போயிட்டு இருக்கணும். இதுல தனி ஷிராஸ் யூனுஸுக்கு மட்டும் குரல் கொடுக்க என்னால முடிஞ்சது நான் செய்யறேன். பல பேர் இருக்கிறாங்க. அரசியல் ரீதியா இல்லாம சமூகத்துக்கு என்று இருக்கிற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. எங்களுடைய டீம், என்னுடைய டீம், இதுக்கு தான் நாங்க இருக்கிறோம். அரசியல் பேசுறதுக்கு இன்னொரு நாள் ஒன்று வீடியோ பண்றேன். ஆனா இத பாத்தியமாவத பள்ளி ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளா எடுங்க. இதை மாதிரி தான் சினமன் ரெட்டுக்கு முன்னாடி சபாட் ஹவுஸ் இஸ்ராயலி யூதர்களோட ப்ரேயர் சென்டர்ஸ் அருகம்பேல நடக்குது. இது எல்லாத்தையும் பற்றியும் நாங்கள் ஹைலைட் கொடுக்கறது இல்லை. எங்கட மேல தான் அல்லாஹ் காப்பாத்த, அடுத்த பிரச்சனை வந்துச்சுனாலும் இலங்கையில எங்கட மேல தான் போட்டு நடக்கும். இலங்கையில முஸ்லிம்கள் மேல தான் அரசியல் செஞ்சு எங்களை மேல பிரச்சனை போட்டு அவங்க அரசியல் செய்வாங்கன்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு பயம் ஒன்று எனக்கு இருக்கு. எங்கட சமூகத்துல எல்லாமே மௌனம் காக்கி இருக்கிறாங்க. தனவந்தர்கள் மௌனம், உலமாக்கள் மௌனம், புத்திஜீவிகள் மௌனம். எங்கட நாட்டை அழிச்சதே புத்திஜீவிகள் எல்லாம் இல்லை, எல்லாம் இல்லை. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பேர் மட்டும் சொல்றேன், வியத் மகன். அதுல இல்லாத படிச்சவனெல்லாம் இருந்தாங்க, சீரழிஞ்சி போடுச்சு நாடு. இப்ப கூட படிச்சவங்களுக்கு தான் நாங்க கொடுத்தோம்னு சொல்லி ஒரு கூட்டம் ஒண்ணு கொடுத்தோம். அதோட எங்கட முஸ்லிம்களை புறக்கணிக்கப்பட்டோம். நாங்க டெஃபினெட்லி புறக்கணிக்கப்பட்டோம். எஸ், முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க, சைட்லைன் ஆகப்பட்டாங்க டிப்ளோமேட்டிக்கலி. ஏன் இது சொல்றேன்னா, நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் முஸ்லிம்கள் தானே மௌனம் காக்கி இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமா இருக்கும். இது சொல்லிட்டு நான் முடிச்சு கொள்றேன். அடுத்த வீடியோல நான் சந்திப்பேன். ஏன் இது கட்டாயமா எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லை, எங்களுக்கு அநீதி நடந்தது. இதே காதினல் இருந்திருந்தா விட்டிருப்பாரா? இப்ப கூட விடுறாரா? இல்ல. மற்ற சமூகங்கள், பௌத்த சமூகம் எடுத்துருங்க, விடுறாங்களா? இல்ல. நாங்க மட்டும் ஏன் விடணும்? நாங்க மட்டும் ஏன் மௌனம் காக்கணும்? இல்லை. இதுக்கு ஒரு சொல்யூஷன் தேவை. இது எவ்ரி இயர் இது கமெமரேட் பண்ணி, ஆனா வருஷத்துக்கு நடுவுல பல மாதங்கள் இந்த பிரச்சனை நடந்துச்சு, எங்களுக்கு இந்த அநியாயம் நடந்துச்சு என்று சொல்லி நாங்க தெளிவு கொடுத்து ஆன் ரெக்கார்ட் வைக்கணும். ஜசாக்கல்லா கைர். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் ஷிராஸ் யூனஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.